Praise the Lord. இன்னைக்கு நம்ம forty days prayer day thirty ஃபைவ்ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு வரோம். தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஆமேன். ஸோ ஏசப்பா செய்த அற்புதங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அவர் செய்த அற்புதங்களை நம்மளும் செய்ய முடியும். அதுக்கு விசுவாசம் வேணும். அந்த விசுவாசம் அதிகரிக்க என்ன பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு ஏசப்பா செய்த அற்புதம் என்ன அப்படின்னா, மீனோட வாயில ஒரு வெள்ளிக்காசு வந்தது. ஸோ அந்த அற்புதத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்கு வேதத்தில் அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் இருக்குங்க. இயேசு வந்து கப்பர்நகூமுக்கு வந்தபோது வரி பணம் வசூலிக்கிறவங்க அங்க பேதுருவின் இடத்துல வந்து, உங்க போதகர் வரி பணம் செலுத்துகிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு பேதுரு செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஸோ வீட்டுக்குள்ள போகும்போது பேதுரு வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே ஏசப்பா பேதுருவின் இடத்துல கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வரி பணம் வாங்குறவங்க, அதாவது இந்த பூமியின் ராஜாக்கள் வந்து தீர்வையும் வரியையும் யார் இடத்துல வாங்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்நியர்கள் இடத்துல வாங்குறாங்களா, பிள்ளைகள் இடத்துல வாங்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு பேதுரு சொல்றாங்க, அந்நியர் இடத்துல தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப இயேசு சொல்றாரு, அப்போ நாம பிள்ளைகளாகிய நாம வந்து அதை செலுத்த தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம இடையூறு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ கடலுக்கு போய் ஒரு தூண்டில் போடு, அதுல முதலாவது அகப்படுற மீனோட வாயை திறந்து பாரு, அதுல ஒரு வெள்ளிக்காசு இருக்கும், அந்த வெள்ளிக்காசை எடுத்து உனக்காகவும் எனக்காகவும் வரி பணம் செலுத்துறவங்ககிட்ட போய் நீ கொடு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதே போல அது நடந்தது. ஸோ இதுதாங்க நிகழ்ச்சி. வெள்ளி பணத்தை வந்து மீனோட வாயில இருந்தது, அதை வந்து எடுத்து வரி பணம் செலுத்தினாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறணும் அப்படின்னா, ஸோ முதலாவது அங்க பேதுரு வந்து சொல்லிட்டாங்க, இயேசு வந்து செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உள்ள போகும்போது பேதுரு இயேசுவின் இடத்துல பேசுறதுக்கு முன்னாடியே இன்ன காரியம்னு பேசு வந்து இயேசு வந்து அறிந்திருக்கிறாங்க. அதே போலதான் ஏசப்பா இன்னைக்கு சொல்றாரு, நீ வேண்டிக் கொள்ற என்ன காரியமோ நீ என்னட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அந்த காரியத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஸோ அதனால கவலைப்படாத, நீ நினைப்பதற்கு முன்னாடியே, நீ வேண்டுவதற்கு முன்னாடியே உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும், அது எனக்கு தெரியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, பிள்ளைகள் அப்படின்னு நம்மளை எல்லாருமே அவர் மென்ஷன் பண்றாரு. ஸோ அங்க தேவனுடைய குமாரன் இயேசு, அதனால வரி செலுத்த தேவையில்லை. ஆனா அவரோட சேர்ந்த நாமளும் எப்படி இருக்கிறோமா, பிள்ளைகளா இருக்கிறோம் தேவனுக்கு. அதனால இந்த பூமிக்குரிய காரியத்துல நம்ம எதுக்குமே கடன் பட்டது இல்லைங்க. நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். நம்ம இந்த பூமிக்கு வந்து கடன் பட்டிருக்கோம், நம்ம இந்த காரியங்கள்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்படி இல்லை. நம்ம தேவனுடைய பிள்ளைகள். ஸோ நம்மளுக்கு சகல அதிகாரமும் இருக்கு.
பிசாசு ஏதாச்சும் ஒரு காரியத்தை சொல்லி நம்மளுக்கு முடக்க நினைச்சானா அப்படின்னா நம்ம வந்து அறிந்துக்கிறணும், நான் தேவனுடைய பிள்ளை, அதனால தேவன் பிள்ளைக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை எனக்கும் இருக்கு அப்படின்றத நம்ம அறிந்து கொள்ளணுங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா இடரலா இருக்கக்கூடாது. ஸோ இங்க இயேசு சொல்றாரு, அந்த வரி பணம் செலுத்துறவங்க இடத்துல நம்ம போய் பிள்ளைக நாங்க கட்ட மாட்டோம் அப்படின்னு நம்ம அங்க வா வாக்குவாதம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது. அவங்க என்ன கேட்குறாங்க, வரி பணம் கேட்குறாங்க, இது செலுத்த வேண்டிய கடமை. அதனால இந்த நாட்டுல இருக்கணும்னா வரி பணம் செலுத்தணுன்றது ஒரு கடமை. அதனால நம்ம இடரலா இருக்காம இடரலாம அவர்களுக்கு இடரலா இருக்காம நம்ம இந்த வரி பணத்தை செலுத்துவோம்னு சொல்றாரு. அதே போலதாங்க நம்மளும் யாருக்கும் இடரலா இருக்கக்கூடாது. ஏசப்பா சொல்றாரு, நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால மற்றவர்களுக்கு, அதாவது நம்மளை தீங்கு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம இடரலா இருக்கக்கூடாதுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம ஏசப்பா பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து இது இந்த தீங்கு எனக்கு தீங்கு நினைக்கிறவங்களுக்கு தீங்கு நடக்கட்டும், வசனத்தை சொல்லுவோம், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு இவங்க தீங்கு நினைக்கிறாங்களே அதனால இவங்களுக்கு தீங்கு வரட்டும்னு நம்ம நினைக்க கூடாதுங்க. ஸோ ஸோ நம்ம யாருக்கும் இடரலா இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே சமாதானத்தை தான் நாடணும். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. சில சில நேரத்துல விசுவாசம் அதிகரிக்காம இருக்கிறதுக்கு இதுவே காரணமா இருக்கும். நமக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவங்களுக்கு நம்ம தீங்கு நினைக்கும் போது நம்மகிட்ட இருக்கிற விசுவாசம் குறைந்து போகுங்க, அவிசுவாசமான காரியங்கள் தான் தோன்றும். ஸோ அதனால கர்த்தர் சொல்றாரு, மற்றவர்களுக்கு இடரலா இருக்காத. முக்கியமா நமக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவங்களுக்கு நம்ம இடரலா இருக்கவே கூடாதுங்க. ஸோ நான்காவது காரியம் என்ன அப்படின்னா, அங்க பேதுருட்ட சொல்றாங்க, இங்க வரி பணம் செலுத்துறவங்க யாரு கேட்குறாங்க, போதகருக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. பேதுருட்ட கேட்ட மாதிரி தெரியல, உங்க போதகர் வரி பணம் செலுத்துகிறாரா? அப்போ ப வரி பணம் யார்கிட்ட கேட்கப்பட்டது, இயேசுவுக்கு கேட்கப்பட்டது. ஆனா ஏசப்பா இங்க சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உனக்கும் எனக்கும் போய் வரி செலுத்து அப்படின்னு சொல்றாரு. பேதுரு இயேசுவை நம்பி ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அவர் கொடுக்கறது தானே. இப்போ ஆண்டவர் வந்து அவருக்கு மட்டும் கொடுக்காம பேதுருக்காகவும் கொடுக்குறாருங்க. அதே போலதான் நம்ம இயேசுவை நம்பி வந்தோம் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, என்னை நம்பி வந்தவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க, அதற்குரிய பலனை அடைந்துதான் தீருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்குரிய நன்மையை பெற்றுதான் தீருவாங்க. நான் அளிக்கும் நன்மை என்னோட கூட வருகிறதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காருங்க. ஸோ அவரை நம்பி அவரை நம்பி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளும் அவர் நம்மளை கைவிட மாட்டார், கையேந்தவும் விட மாட்டாருங்க. பேதுருக்கு வரிப்பணம் செலுத்திய அவர் நம்மளுக்கும் நம்மளுடைய காரியங்களை நம்மளுடைய தேவைகளை அவர் சந்திப்பாரு. கர்த்தர் அவர்களுடைய தேவைகளை சந்திப்பாருங்க. அப்படி தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிற இயேசுவை நம்ம அனுதினமும் விசுவாசிச்சு அவரிடத்துல நம்ம கிட்டி சேரணுங்க. ஸோ இதுதான் கர்த்தர் சொல்றாரு. இந்த காரியம்தான் நம்ம நினைச்ச காரியம் வந்து கர்த்தரிடத்துல சொல்றதுக்கு முன்னாடியே அவர் நம்ம தேவைகளை அறிந்திருக்கிறார், அதற்கான பதில் செய்வாரு. இரண்டாவது காரியம், நம்மளுடைய நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால அவருடைய அதிகாரம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதை நம்ம உபயோகப்படுத்தணும். பிசாசோட காரியத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மூன்றாவது காரியம், மற்றவர்களுக்கு நம்ம இடரலாக இருக்கக்கூடாது. நான்காவது காரியம், அவரை நம்ம எப்பொழுதுமே நம்பி இருக்கும்போது நம்மளுடைய தேவைகளை அவரே பார்த்து கொள்வாருங்க. கேட்கறதுக்கு முன்னாடியே அதை சந்திப்பார். ஸோ இந்த காரியத்தை வைத்து நம்ம விசுவாசம் அதிகரிக்க நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணுங்க. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேச நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. இதுவரைக்கும் தகப்பனே எங்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்களுக்கு நாங்கள் இடரல் உண்டாகும்னு நினைச்சிருந்தா தயவாய் எங்களை மன்னிங்கப்பா. ஏசப்பா, நீங்க கற்றுக் கொடுக்கிற பாடம் நாங்கள் அனுதினமும் எங்க விசுவாசத்துல விருத்தி அடைய எங்களுக்கு உதவி பண்ணுதுப்பா தகப்பனே. ஆவியானவரே, நிறைய அவிசுவாசமான காரியங்கள் தகப்பனே எங்களிடத்துல போயிருக்குப்பா. அதற்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா தகப்பனே. இன்னும் விசுவாசத்துல அதிகரிக்க என் டேடி நீங்க செய்த அற்புதங்கள் எங்களுக்கு நிறைய தகப்பனை கற்றுக் கொடுக்கிறதுப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அந்த விசுவாசம் அதிகரிக்க நாங்கள் ப்ரேயர் பண்றோம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, உம்மை நாங்கள் எப்பொழுதும் நம்பிக்கொண்டு இருக்கணும். இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் தகப்பனே உம்மையே நம்பிக்கொண்டு இருக்கணும்ப்பா. அப்பொழுது தகப்பனே எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறீங்க தகப்பனே. அப்பா தகப்பனே நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் நீங்க கூட இருந்து பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.